இந்தியாவின் பெருமை நம்ம ஓன் ப்ராசஸர் தான். ஆமாம், இதுதான் நம்ம இந்தியாவோட முதல் indigenous processor ElectronE1. CDAC design பண்ணியிருக்கு. 64 bit ARM Cortex A53 1.5 gigahertz quad core. லேப்டாப்புக்கு இல்லை என்று நினைக்காதீங்க. இது future IoT gadgets, drones, AI டிவைசஸ்ல use ஆக போகுது. Health care devices, defence systems, smart robots இவங்க எல்லாத்துக்கும் இந்த ElectronE1 தான் மூளையாக வரும். இது ஃபியூச்சர் டெக்குக்கான இந்தியாவின் முக்கிய திருப்புமுனை. இது பேஸா வச்சு இந்தியாவோட ராஸ்பெரி பை மாதிரி டெவலப்பர் போர்டு கூட வருதாம். இதுவரை நாம ARM, Intel மாதிரி வெளிநாட்டு ப்ராசஸரை பயன்படுத்தினோம். இப்போ நாம் நமக்கென்று ஒரு ப்ராசஸரை உருவாக்குறோம். இது மாதிரியான டெக்னாலஜி தான் இந்தியாவை வலிமையாக உருவாக்கப் போகிறது. இந்தியா டெக் பவர் ஹவுஸ் ஆகிற நாளை அனைவரும் மிக விரைவில் பார்க்கப் போகிறோம்.